பதினோரு ஆண்டுகளாக நடக்காமல் இந்த ஆண்டு அதை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும் முடிவு செய்து இன்றைக்கு மாநாட்டு பணிகள் மிக விறுவிறுப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த மாநாடு எதற்காக? மூன்று விஷயங்களுக்காக இந்த மாநாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செய்திகளை ஒன்றிய பொறுப்பாளர்களிடத்தில் சொல்லி இந்த கூட்டத்திற்கு வரவில்லை என்று சொன்னாலும் கூட சேக் அண்ணனையும் என்னையும் இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக அனுப்பி நீங்கள் நேரடியாக சென்று ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர், அந்த ஒன்றிய பொறுப்பாளர்கள் கூட்டத்திலே இந்த செய்திகளை நீங்கள் சொல்ல வேண்டும். அதன் பிறகு அழைப்புதல் இன்றோ நாளையோ உங்களிடத்தில் வருகின்ற போது ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒரே நாள் அந்த கிராமங்களை நோக்கி அந்த அழைப்புதலை வீடு வீடாக கொடுத்து, எப்படி நம்ம குடும்பத்திலே ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அந்த நிகழ்ச்சி நம்ம எப்படி அழைப்போமோ அதே போல இந்த குடும்ப விழாவுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று எல்லோரும் அழைக்க வேண்டும் என்று ஒரு பணியை கட்டளையாக இட்டிருக்கின்றார்கள். இப்ப மாவட்ட செயலாளர் சொல்வது போல நீங்கள் முதன்மை மாவட்டம் தான் முதல்ல பொறுப்பு போட்டிருக்காங்க. நாங்களாம் குறை சொல்ற மாதிரி எங்களை வில்லனாவே ஆகிட்டா இவங்க எல்லாமே எங்க வில்லனா பார்த்துருவாங்க. சேக் என்ன இப்போ ஈரோடுனாவே இப்ப பிரச்சனையா இருக்கு. இப்போ இப்ப தமிழ்நாட்டுல ஈரோடுனாலே பிரச்சனையா இருக்கு. ஆனா நமக்கு வந்திருக்கிற சேக் பிரச்சனையான இல்லை, பிரச்சனை தீர்க்க வந்திருக்கிறாரு இந்த ஈரோடு. அதனால ஒரு முனைவர் நமக்கெல்லாம் வந்து இவர் பேசின பேச்சை நான் இப்பதான் கேட்கிறேன். அவ்வளவு அற்புதமா வந்து ஒரு தமிழை கையாளுகின்ற ஒரு முனைவர் பட்டம் பெற்றவர். முஸ்லீம் சமுதாயத்திலே பாட்டாளி மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஒரு பிணைப்பு உண்டு, ஒரு இணைப்பே உண்டு. ஏன்னு சொன்னால் பழனி பாபா என்பவர் வந்து சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி உருவாகுது, அவர் ஒரு முக்கிய தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியிலே பழனி பாபா. அதன் பிறகு தொடர்ந்து அந்த சமுதாயத்திலிருந்து நமக்கு முன்னணி தலைவர்களாம் அந்த சிறுபான்மை பிரிவு என்ற ஒரு பிரிவிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதிலேயும் ஒரு இவர் முத்தாய்ப்பாக தமிழை இப்படி கையாளுகின்ற ஒரு மனிதர் இருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி வரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ரம்ஜான் வாழ்த்தையும் இவங்க சார்பாக தெரிவிக்கிறேன். ஏன்னா நோன்பு இருக்கணும் எல்லாரும், நாளைக்கு பிறகு தெரியுதா நாளைக்கு தெரியுதா தெரியல, ஆனா ரம்ஜானை விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. காரணம் ஐயா சொன்ன ஒரு ஒத்த வார்த்தைக்காக இன்றைக்கு இந்த சொந்தங்கள் எல்லாம் பார்த்து மாநாட்டுக்கு அழைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றார். நாங்கள் எல்லாம் சமுதாய உணர்வோடு வந்திருக்கின்றது எங்களுடைய கடமை. ஆனால் ஒரு உணர்வும் கடமையோடு நீங்கள் நீங்கள் முத்தாய்ப்பாக இந்த கூட்டத்திற்கு நீங்கள் பெருமை சேர்த்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு இந்த நேரத்தில் எத்தனை நேரம் நன்றி சொன்னாலும் தகும்.
அண்ணன் அவர்களுக்கு என்ன இப்போ இந்த கூட்டத்துக்கு நீங்க நிறைய பேர் வந்துருவீங்க. நான் மாவட்ட செயலர் இருக்கும்போது, மாநில பொறுப்பு செயலர் இருக்கும்போது போட்டி சரவணன் அவர்கள் தான். அவன்னா முதல்ல ராணிப்பேட்டை மாவட்டம் தான் சொல்லுவாங்க. கிருஷ்ண ஓடுவார், இவரோட ரெண்டு பேரும் நின்றுட்டே இருப்பாங்க. நாங்க வந்து முன்னே போறது கிடையாது, ரொம்ப பின்னாடி இருக்கிறது கிடையாது. சேஃபா அந்த அண்ணன் மாதிரி சென்டரா உட்காந்துருது. கூப்பிட்டா ஐயா கூப்பிட்டா பதில் சொல்லுவோம், இல்லைன்னா வரும். ஆனா ஏதோ ஓரளவுக்கு ஓரளவு கொஞ்சம் அப்படியே வந்துருவோம், உங்க கூட ஒட்டி வந்துருவோம், ஓஹோன்னு இருந்தாலும் கூட. ஆனாலும் கூட இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கும்மிடிப்பூண்டினா நீங்க யாருமே மறக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி போராட்ட வரலாற்றிலேயே, வன்னியர் சங்க வரலாற்றிலேயே முதல் முதல் ரயில் நிறுத்தல் போராட்டம் நடந்தது வந்து கும்மிடிப்பூண்டியில தான். அதன் பிறகுதான் தொடர் ரயில் மறியல் விழுப்புரம் மாவட்டம் அது சமைக்க வச்சது. அதனால அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த மாவட்டம் சோளிங்கர் மாவட்டம். ஆனா என்ன சிறப்பு இருந்தாலும் ஆட்சி அதிகாரமோ யாருக்கிட்டையும் இல்லை. பத்து புள்ளி அஞ்சுக்கு நம்ம போய் கேட்க கேட்க நிலைமையில இருக்கிறோம். கணக்கு எடுக்க மாட்டேன்றான், பத்து புள்ளி அஞ்சு கொடுனாலும் கொடுக்க மாட்டேன்றான். சரி ரைட், இதெல்லாம் சரி நடக்கணும், என்ன நடக்கும்? அப்போ ஒண்ணு நம்ம நாம எடுத்துக்கிற இடத்துக்காக நம்ம வரணும். அதுவாது நம்ம இருக்கிறோமான்னு சொன்னா அதுவும் நம்ம வந்து சொன்னா மக்கள் முழுசா நம்மளை நம்பி அங்க வாக்களிக்க மாட்டேன்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தனி அளிக்கும் போது ஐம்பதாயிரம் ஓட்டு சோளிங்கர் வாங்குது, நாற்பத்தி மூணாயிரம் கும்மிடிப்பூண்டி வாங்குது, திருவள்ளூர் முப்பதாயிரம் வாங்குது. ஆனா கூட்டணின்னு வரும்போது கும்மிடிப்பூண்டியை தோக்குது, சோளிங்கரை தோக்குது. அப்போ காரணம் எங்க? அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம வேலை செய்யலையா, இல்ல தொடர்ந்து மக்களை சந்திக்கலையாங்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு எண்ணம் நமக்கு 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 தான் கேட்டுக்க முடியும். இப்ப என் பூத்துல நான் என்ன வேலை செஞ்சேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் என்னுடைய ஊராட்சியில. அது மாதிரி நான் பொறுப்பிலே இருந்தாலும் கூட என்னுடைய கிராமத்துல நான் என்ன வேலை செஞ்சேன்னு அவங்க மனசாட்சியில கேட்டுக்கணும்னு சொன்னாங்க. இருக்கக்கூடிய காலம் ஒன்பது மாதம் நமக்கு இருக்கு. அடுத்த தேர்தலுக்கு முன்னோட்டம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடந்துக்கிற இந்த கூட்டத்தை பார்த்தோன்னே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து தானாவே வந்து சொன்னாங்க அந்த கணக்கை அவங்க எடுக்கணும். நம்முடைய சமுதாய வளர்ச்சிக்கு சரவணன் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த தள்ளாத வயதிலும் கூட இந்த வெயில வந்து அவர் இடத்தை தேர்வு செஞ்சு பார்த்துட்டு போன்ற அவசியம் அவருக்கு கிடையாது. உட்கார்ந்து அவர் எல்லா வேலையும் செய்யலாம். ஆனாலும் என்றைக்கு வந்து ஐயா டெய்லியும் ஒரு பத்து பேர் பார்க்கலாம், ஒரு தூக்கமே வராது. இன்றைக்கும் அவர் தோட்டத்துல தான் எங்க போனாலும் ஒரு பத்து பேர் பார்த்தா தான் தூக்கம் வரும். அவர் ஒரு நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அந்த ஐயா காலத்திலே நாம் எல்லாம் இந்த இழந்த அந்த பெருமையை மீட்டால் மட்டும்தான் முடியும். இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு செய்தி, நீங்கள் இன்னைக்கு நல்லா படிச்சு வந்திருக்கீங்கன்னா எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் நாங்கெல்லாம் படிக்கும்போது எங்களுக்கு பிசி, ஆனா நீங்களாம் படிக்கும்போது எம்பிசி சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து இப்போ எம்பிசி இருக்கும். ஆனா எம்பிசி யாரால வந்தது? இருபது பேர் செத்தாங்க. ஐயா இடஒதுக்கீடு எவ்வளவு உழைச்சாருன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாமன்னாக்கா நீங்க இந்த நடிகர் பின்னாடி போறது, மற்ற கட்சிகளுக்கு போற எண்ணெல்லாம் வராது. அந்த உணர்வோட, சமுதாய உணர்வோட நீங்க எல்லாம் பயணிக்க வேண்டும். இந்த மாநாடை வெற்றி மாநாடாக நீங்கள் மாற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கேட்டுக்கொண்டு மாவீரன் உடன் நெருங்கிய பழகி இவர் எல்லாம் பழகியிருந்தாலும் கூட அவருடன் நெருங்கி பழகக்கூடிய தொடர்பும் அவருடன் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். அதிலே கடைசியாக ஐயா அவர்கள் கைதாகின்ற போது புழல் சிறையிலே ஒன்பது நாட்கள் மாவீரனோடு இருக்கக்கூடிய வாய்ப்பும் எங்களுக்கு கிடைத்தது. கடைசி காலகட்டத்திலையும் அவருடைய அவருடன் பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. அவர் மாவீரன் வரும்போது அவர் எனது பாட்டு பாட சொல்லுவார். அவர் கேட்கிற பாட்டு அவர் கேட்கிற மாவீரன் கேட்கிற வன்னியசாமினால அந்த பாட்டு ஒலிக்காத இடமே இருக்காது. அதனால மாவீரன் கேட்ட அந்த பாடல். அடுத்து ரம்ஜானுக்கு ஒரு பாட்டு பாடலாம். இவருக்கு ஒரு பாட்டு பாடலாம், ரம்ஜானுக்கு பாடலாம். எல்லாமே என்ன ஒரே கட்சி வேலை வேலை போட்டு போட்டு ஒரே உழுக்கு உழுக்குன்னு உழுக்குடா. அவளுக்கு ஒரு கனரகமா சிந்திக்கக்கூடிய நிலையை நம்ம கொடுக்கல. அதனால மாவீரன் கேட்ட அந்த இதயம் உள்ளவர் என்ற ஒரு பாடலும், அடுத்து நம்முடைய சேக் மைதீனுக்காக சிறப்பு பாடலாக அந்த ரம்ஜானுக்காக அந்த பாடலும் பாடி உங்களோடு அன்போடு விடைபெறுகின்றேன். இதயம் உள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் உங்கள் பெயரும் மறையாது. ஆ ஆ ஆ இதயம் உள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்ததாலே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்ததாலே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திட அல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. நூத்தி எட்டு ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரது. தன்மானம் காத்த தமிழ் மானம் காத்த உங்கள் தியாகம் பெரியது. அந்த தியாகம் தானே வன்னிய மக்களை நாடாளும்படியாய் செய்தது. ஆ ஆ, கண்ணியம் மிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உடல் பொருள் சொந்த உயிரையும் தந்தது வன்னியர் இனத்தின் வீரர்களே. கண்ணியம் மிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உடல் பொருள் சொந்த உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. மூன்று சதவீதம் மட்டுமே ஒதுக்கி முழுவதும் சுரண்டிய கூட்டத்தின் முதுகு எலும்பை உடைத்து எறிந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. தாய்மானம் காத்த தமிழ் மானம் காத்த உங்கள் தியாகம் பெரியது. அந்த தியாகம் தானே வன்னிய மக்களை நாடாளும் படியாய் செய்தது. ஆ ஆ ஆ இதயம் உள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. நன்றி. ஒவ்வொரு மாவீரர் கூட்டத்திலையும் அந்த பாடல் ஒழிக்கும். இது வந்து பாடல் எழுதும்போது அந்த கம்போசிங்கில் பிரைஸுடன் குரு அவர்கள்லாம் வந்து அவர் எம்எல்ஏ ஹாஸ்டலில் இருக்கும்போது இந்த பாட்டு உருவாகுது. பாட்டாளி சபதம்ன்ற பாடல் பிரைசூடன் அவர்கள் எழுதின பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் தான் அந்த ஆறு பாடல், அந்த பாடல் இன்னும் இருக்கும். ஐயா அழைக்கிறார்னு வரும், அதில் வேர்வை சிந்தி உழைப்பதெல்லாம் வரும். இந்த பாட்டை நான் வந்து நிறைய ஸ்கூலில் பாடுவேன். ஐயான்னு பாட திட்டுவான். ஆக சுதந்திரத்துக்கு பாடினாக்க அந்த விடுதலை சேர்த்து ஒரு ரெண்டு வரையும் மாற்றினா அது அந்த குழந்தைக்கு அந்த பாடாமல் வரும். பல ஆண்டு விழாக்களிலும் பள்ளி விழாக்களிலும் வந்து நான் பாடலை பாட வழக்கம். குரு வந்தாருன்னா ஸ்பெசிஃபிக்காக குருக்காக ஒரு பாட்டு அவரை கேட்பாரு, பாடிடுவோம். அடுத்து நம்ம சேகர் வைத்தனுக்காக. ஆமாம், இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். எண்ணப்பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணப்பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன். நல்ல எண்ணங்களில் இதயங்களில் வாழ்கின்றவன், நல்ல எண்ணங்களில் இதயங்களில் வாழ்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்ல துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன். பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பார்வையினால் பாவங்களை மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். நம் குறையனைத்தும் அவனிடத்தில் சொல்லி காட்டுங்கள், நம் குறையனைத்தும் அவனிடத்தில் சொல்லி காட்டுங்கள். அன்பு நோக்க தருகவென்று அழுது கேளுங்கள், அன்பு நோக்க தருகவென்று அழுது கேளுங்கள். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேய நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன். வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவரையும் பார்க்கின்றவன். அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீது மலையின் மீதும் ஆட்சி செய்பவன். அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் மலையின் மீதும் ஆட்சி செய்பவன். தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தலைவணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன். இந்த தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன், இந்த தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. நன்றி. இறைவன்.
இராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தினுடைய வன்னியர் சொந்தங்கள் அனைவரும் ரம்ஜான் வாழ்த்து சொன்னதாக இந்த பாட்டின் மூலம் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏனென்று சொன்னால் இதுதான் சமுதாய நல்லிணக்கம். மதங்கள் எதுவாக இருந்தாலும் நாம் அண்ணன் தம்பிகள்.
இஸ்லாமியர்கள் என்பவர்களெல்லாம் நாங்கள்லாம் யார் என்றால், நாங்கள்லாம் இந்துக்களாக இருந்து முஸ்லீமானவர்கள், உங்கள் சகோதரர்கள், உங்கள் தொப்புள் கொடி உறவுகள். அந்த அடிப்படையிலே பாட்டாளி சொந்தங்களாகிய உங்களுடைய வாழ்த்துக்கும் உங்களுடைய பாட்டுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனவே அந்த மாநாட்டிற்கு பாதுகாப்போடு வந்து பாதுகாப்போடாக திரும்பி வர வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக நாளைக்கு ரம்ஜான். நம்முடைய முஸ்லீம் சகோதரர்கள்லாம் ஒரு மாத காலம் குடும்பத்தோடு இருந்து நோன்பு கொண்டாடி அங்கேயே இருந்து ஆண்டவனை பிரார்த்தி நோன்பு வழிபடுவாங்க. ஆனால் என்னுடைய உயிர் உள்ளம் எல்லாம் ஐயா சின்னையா என்ற ஒரு நல்ல அற்புதமான நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஷேக் மொய்தீன் அண்ணன் அவர்கள் எனக்கு கடவுள் போல ஐயா சின்னையா, அதனால் கடவுளுக்கு அப்புறம் இருக்கிற அந்த தொண்டர்களை நேசித்து உங்களோடு வாழ்கிறேன் என்று சொல்லுகிற அவரை ஐயா சின்னையா அவர்களுடைய அன்புக்கிணைய அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் குடும்பத்தினர் அவர்களுக்கும் உலகெங்கும் வாழும் முஸ்லிம் தோழர்கள் அனைவருக்கும் நாம் அவர்களுக்கு எழுந்து நின்று கைத்தட்டி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு நல்ல கைத்தட்டி.